அனைவருக்கும் வணக்கம். நான் oh indiapenne பாரதி பேசுகின்றேன். இன்றைக்கி ஈவினிங் ஃபோர் தேர்ட்டிலேருந்து நாளைக்கு வந்து மூல நட்சத்திரம். ஆனால் நான் மூல நட்சத்திரம்னா அது நாளைக்கு தான் எடுத்துக்கணும். ஏன்னா நம்ம மதியத்துக்கு மேலே வரைக்கும் இருக்குதுன்னா அந்த நாளை தான் சொல்லுவாங்க. செவ்வாய்க்கிழமைனா முருகர்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் தெரியும். அதில் அருணகிரிநாதர்ன்றவர், பாம்பன் சுவாமிகள், கிருபானந்த வாரியார், இப்படியெல்லாம் முருகருக்கு ரொம்ப முக்கியமானவங்களில் அருணகிரிநாதர் ஒன்று. அருணகிரிநாதருக்காக நிறைய பார்ட் அந்த இது மறுபடியும் இந்த வீடியோனுடைய லாஸ்ட்டில் வந்து அந்த க டிஸ்கிரிப்ஷன்லேயும் அந்த கார்டில் கொடுக்குறேன். அருணகிரிநாதனுடைய வாழ்க்கை உயிரே போயிட போது நான் செத்துலான்றவங்களுக்கெல்லாம் அருணகிரிநாதனுடைய இந்த கதையை கேட்டால் உங்கள் வாழ்க்கையை மாறுன்றதெல்லாம் வீடியோ போட்டிருக்கேன் நான் போன மாதம் ஃபுல்லாகவே. அது வந்து உங்களுக்கு இது மறுபடியும் அந்த பிளேலிஸ்ட்டை உங்களுக்கு தரேன். ஏன்னா அருணகிரிநாதர்னால் நிறைய விஷயங்கள் எடுத்துக்கலாம். உங்கள் வீட்டில் ஒரு பசங்க படிக்க மாட்டேங்கிறாங்க, ரொம்ப ஆன்லைன் அடிங்க அடிக்டாக இருக்கிறாங்க, இல்லை வேறு எதனா பழக்க வழக்கங்கள் இருக்குது, இல்லை வீட்டில் இருக்கிறவங்க யாருக்கானா ட்ரிங்க் பண்ணுறது, சிகரெட் பண்ணுறது, அந்த மாதிரி பழக்க வழக்கங்கள் இருக்குது. அந்த மாதிரி விஷயங்களுக்கு அருணகிரிநாதர் முக்கியம். ஏன் முக்கியன்றதை சொல்லியிருப்பேன். அந்த வீடியோ லிங்கை தரேன். அது பெருசாக இருக்கும். அவருடைய ஃபுல்லாக கதை இருக்கும். எப்படி அவர் வந்து பெண்களுக்கு அடிமையானார், அந்த மாதிரி அவங்க சிஸ்டருக்கு வந்து அவங்க சிஸ்டர் வந்து அப்போனா நீ என்னையே யூஸ் பண்ணிக்கோன்னு சொன்ன பின்னாடி அவர் வந்து வீட்டை விட்டே அப்போ தான் புத்தி வந்து அவர் போகிற மாதிரி இருந்து திருவண்ணாமலை மலை மேலேருந்து குதிச்சு ச சூசைட் பண்ணிக்கலான்னு போனப்போ தான் முருகர் வந்து அவரை தடுத்து நிறுத்தினது. அதுக்கு காரணம் அவங்க அம்மா பெரிய முரு முருக பக்தராக இருக்காங்க, தான் பையன் பெரிய முருக பக்தராக இருந்துன்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டு போகிறாங்க. அவங்க அம்மா ஸ்தானத்தில் இருந்து அவங்க அக்கா வளர்க்குறாங்க. அதெல்லாம் நிறைய காரணங்கள் இருக்குது. அவ்வளோ தப்பு பண்ணவரை எப்படி போய் முருகர் கா இது பண்ணலான்னா அதுக்கு வந்து கர்மாக்கள் விதமாக வானுலகத்தில் தேவலோகத்தில் பிறந்து யாராவது அது வந்து நீ இந்த போய் இந்த கெட்ட பேர் எடுத்து இந்த மாதிரி பண்ணிட்டு வா, தேவர்களுக்கும் கடவுள்களுக்கும் நிறைய இப்போ சண்டைகள் நடக்கும்போது இந்த மாதிரி மனுஷ ரூபத்தை எடுத்துகிட்டு இந்த மாதிரி ஒரு இந்த பேர் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் அதை நிவர்த்தி பண்ணிட்டு வான்ற மாதிரி எதனா ம மக்களுக்கு புரியத்துக்காக ஒரு என்ன பண்ணுவாங்க, தண்டனையே வந்து ஒரு இது மாதிரி ஃபார்ம் பண்ணுவாங்க. மகாபாரதத்தில் ராமாயணத்துலலாம் வந்து இதெல்லாம் பண்ணமானா தப்பு அப்படின்ற மாதிரி மக்களுக்கு புரியணுன்ற மாதிரியும், தப்பு செஞ்சால் பெரிய பிரச்சனை வரும்ன்ற மாதிரி விஷயத்தையும் புரிய வச்சணும். அதே சமயத்தில் இவங்களுக்கு ஒரு தண்டனை கொடுக்கப்படுறதாகவும் கடவுளே கூட நிறைய கடவுள்களே கூட வேறு மனுஷ ரூபத்தில் இங்கே பிறந்து அந்த மாதிரி நிறைய திருவிளையாடல்கள் பண்ணியிருப்பாங்க. அந்த மாதிரி அருணகிரிநாதனுடைய முக்கியமான விஷயம் எதுக்குன்னா, நம்ம ஒரு விஷயத்தை இதுக்கு மட்டுமே இல்லை, எல்லா ஒரு விஷயத்துக்குமே நீங்கள் வந்து வேண்டுதல் வைக்கிறதுக்கு இந்த கார்த்திகை மாதத்தில், அதாவது வந்து கார்த்திகை மாதத்தில் முருகர் ரொம்ப முக்கியம். அதில் முருகர் வந்து கார்த்திகை மாதத்தில் வர சஷ்டி அதை விட ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா கார்த்திகை தீபம் எந்த அளவுக்கு முக்கியமோ அந்த மாதிரி கார்த்திகை மாதத்தில் வர கிருத்திகை ரொம்ப முக்கியம், கார்த்திகை மாதத்தில் வர சஷ்டி ரொம்ப முக்கியம், கார்த்திகை மாதத்தில் வர்ற உங்களுக்கு வந்து அந்த திருவண்ணாமலை தீபம் அது எல்லாமே முக்கியன்ற மாதிரி சஷ்டி வந்து வெள்ளிக்கிழமை வருது. கார்த்திகை மாதத்தில் சஷ்டி எப்படி ஐப்பசி மாதத்தில் வர்ற சஷ்டி இதுவோ அந்த மாதிரி ஒரு ஈக்குவலான ஒரு விஷயந்தான் உங்களுக்கு இது கார்த்திகை மாதத்தில் வர்ற அந்த சஷ்டி. அது வெள்ளிக்கிழமை வருது உங்களுக்கு. வெள்ளின்றதே வந்து வள்ளி, அவங்களுடைய மனைவி வள்ளியினுடைய பெயர் தான் வெள்ளிக்கிழமைக்கு பேர் பேர் வந்ததே வெ வெள்ளின்றது.
அந்த மாதிரி வந்து இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நான் நடுவில் சொல்லும்போது அது நானாக சொல்கிறதில்ல. அந்த வள்ளின்ற பேரே வந்து வள்ளிக்கிழங்குன்னு பேர் வச்சதுக்கே இவருடைய கல்யாணம் முடிஞ்சு இவர் வள்ளிக்கிழங்கை பயிரிட்டு இது பண்ணி ஸ்ரீலங்காவில் முடித்த உடனே தான் அந்த வள்ளிக்கு திருமணம் பண்ணுற வ வள்ளிக்கு திருமணம் பண்ணுற சமயத்தில் தான் அவர் முதல்ல அந்த கிழங்கு வள்ளிக்கிழங்கை பயிரிட்டது. அதனால தான் வள்ளின்னு அந்த கிழங்குக்கு பேர் இருக்குது. அந்த கிழங்குக்கு நியூசிலாந்தில் குமரான்ற பேர். அதை வந்து அங்கேருந்து ஒரு இவர் வந்து எனக்கு இதெல்லாம் எனக்கு யாரால இந்த விஷயம்லாம் தெரிய வருதோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நான் சொல்கிறது அருணகிரிநாதர் மற்ற விஷயங்கள்லாம் நான் சொல்கிறது இந்த மாதிரி சொல்கிறேன் பார்த்தீங்களா. இது வெள்ளிக்கிழமைக்கு பேர் வந்ததே அதுன்னு சொல்லிட்டு முதல்லலாம் சொல்லியிருந்தேன். அது யார் சொல்லி சொல்கிறது தெரியுமா, அது யார் சொல்லி சொல்கிறது தெரியுமான்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருந்தேன். இப்போ நான் சொல்கிறதில்ல. நான் சொல்லலைன்னா கூட தெரியும், அதை நான் யார் சொல்லி சொல்கிறேன்றது தெரியும். ஏன் நான் சொல்லலைன்றது அதுக்கும் கூட உங்களுக்கு புரியும். ஏன் நான் இப்போ அதை அவர் பேர் சொல்ல மாட்டேங்கிறேன்றது. எனக்கு நிறைய கான்ட்ரோவர்ஸாக தைரியமாக டைரெக்டாக போட்டு அடிக்கிறார் அவர் எல்லாரையும். அதனால் என்ன ஆகுதுன்னா அவர் மேலே நிறைய எதிர்ப்புகள் வந்துடுச்சு. அதனால் வேண்டி நான் அவர் பேரை சொல்கிறது இல்லைன்னு வச்சுக்கோங்க. ஆனால் இந்த மாதிரி நிறைய விஷயங்களை அவர் சொல்லியிருக்கார். இந்த மாதிரி இப்போ இந்த வள்ளின்ற பெயர், அதே மாதிரி வள்ளி என்ற கோளுக்கு அந்த பெயர் வெள்ளிக்கிழமைன்னு வந்தது கூட அப்படி தான் அப்படின்றது. அந்த மாதிரி வந்து வெள்ளிக்கிழமை பார்த்து உங்களுக்கு செவ்வாய்க்கிழமை முருகர்னா ஒரு ஸ்பெஷல் மாதிரி, வெள்ளிக்கிழமை முருகர் சம்மந்தமாக வந்தாலும் இதுதான் அந்த வள்ளி வெள்ளின்றது வருது. அந்த சஷ்டி கார்த்திகை மாதத்தில் வந்து வெள்ளிக்கிழமை வந்து உங்களுக்கு சஷ்டி வருது. அது ஒரு செட் ஆஃப் இதுவாக இதை நான் சொல்கிறேன். உங்களுக்கு ரொம்ப உங்களுக்கு கஷ்டமாக இருந்தால் கூட நீங்கள் கோயிலுக்கு போகிறீங்க இதெல்லாம் பண்ணுறீங்களன்னா கூட ஒரு இந்த லிகித ஜபம் மெத்தடில் இந்த ஒரு பிரபஞ்சத்தை ஈர்க்கின்ற ஒரு மெத்தடில் நான் ஒன்று சொல்கிறேன். இது நீங்கள் செஞ்சிட்டிங்கன்னா நிச்சயமாக நீங்கள் உங்கள் வேண்டுதல் நிறைவேறும். அது என்னன்னா இன்றைக்கி மூல நட்சத்திரம் மாதம் மாதம் நான் சொல்கிறேன்ல, ஒரு ஒரு சித்தர்களுக்கு ஒரு ஒரு நட்சத்திரம்னு சொல்கிறேன்ல, அந்த மாதிரி அருணகிரிநாதருக்கு மூல நட்சத்திரம். அவரது நாளைக்கு செவ்வாய்க்கிழமை முருகருக்குரிய செவ்வாய்க்கிழமை, அதில் மூல நட்சத்திரம் வருது. அது ஒரு சூப்பர். வர வெள்ளிக்கிழமை சஷ்டி வருது கார்த்திகை மாதத்தில், அதில் ச அது முருகருக்கானது. இது ரெண்டுத்தையும் ஒரு செட்டாக நினச்சி நீங்கள் பண்ணுங்கள். செவ்வாய் வெள்ளி ரெண்டுத்தையுமே கையில் எடுங்க. இதில் நாளைக்கு என்ன பண்ணுங்கள், நான் ஏற்கனவே சொல்லிட்டேன் அந்த மாதிரி எப்படி வந்து அருணகிரிநாதர்னா ஏன் அந்த அரிசி உப்புமாவுன்ற விஷயத்த நான் போன மாதம்லாம் போட்ட வீடியோவில் நான் போட்டேன். முடிஞ்சால் அரிசி உப்புமாவை செய்யுங்க. ஏன் அருணகிரிநாதருக்கு அரிசி உப்புமாவை செய்யணும்னு சொல்லிட்டு திரும்ப திரும்ப நான் சொல்ல வேண்டியதில்லை, தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு தெரியும். அந்த அரிசி உப்புமாவை செஞ்சு வைங்க. அப்படி இல்லைன்னா வேறு ஏதாவது நிவேதனம் கூட நீங்கள் செஞ்சு வைங்க அருணகிரிநாதருக்கு செஞ்சு வச்சுட்டு. இல்லை உங்களால் முடியாதுன்னா நீங்கள் வெறும் ஏதாவது நட்ஸு ஃப்ரூட்ஸு கூட வைங்க. ஆனால் இந்த நான் சொல்கிற இந்த லிகித ஜபம் கான்செப்டை நீங்கள் பண்ணணும். நம்ம அவர் கூட கனெக்ஷன் முதல்ல எந்த சித்தர் கிடைக்கினாலும் கொஞ்ச காலம் ஒரு ஆறு மாதம் ஒரு நாலு மாதம் இந்த த்ரீ சிக்ஸ்டி நைன் டைம்ஸ் எழுதுறது பண்ணோம்னா சீக்கிரமாக கனெக்ட் ஆகுது. அதை நான் பல முறை செஞ்சு செஞ்சு ஆமான்னு ஆச்சு எனக்கு, அதனால தான் சொல்கிறேன். நிறைய வியூவர்களும் ஒத்துக்கொண்ட ஒத்துக்கொண்ட விஷயம் அது. எனக்கு இப்போ கூட ரீசெண்டாக ஒரு வியூவர் பிரியதர்ஷினின்றவங்க அந்த நீங்கள் சொல்கிற அந்த மானூர் சாமி இந்த மாதம் மாதம் வர பூச நட்சத்திரத்தில் ஒன்பது பேர் பண்ணுறது, அந்த இவங்களெல்லாம் லிகித ஜபம் எழுதும்போது நிறைய சேஞ்சஸ் நடந்தது, எனக்கு அது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது, அது நிறைய திருப்திகளை எனக்கு கொடுத்துருக்குது அப்படின்னு இப்போ ரீசெண்டாக சொன்னவங்கள சொல்கிறது. அதுக்கு முன்னாடி இருக்கிறவங்கெல்லாம் நான் சொன்னால் எழுதி அதை எடுத்துன்னு போய் அங்கேயே மரத்தில் கட்டிட்டு வந்தாங்க கனகம்பட்டியிலேயே உங்களுக்கு.
நான் சொல்லவே இல்லை அந்த இடத்துல எடுத்து போய் கட்டுங்கன்னு எழுத சொன்னேன். அந்த மாதிரி அதுக்கு ஒரு சக்தி இருக்குது. அதனால் நீங்கள் அவரை நம்ம செட்டாக பண்ண போகிறோம் ஒரு விஷயத்த. இதை பண்ணிவிட்டு இந்த முந்நூற்றி அறுபத்தொம்பது முறை ஓம் போடணும். இங்கே ஓம் அருணகிரிநாதர் போற்றி அப்படின்னு த்ரீ சிக்ஸ்டி நைன் டைம்ஸ் எழுதிட்டு உங்களுடைய வேண்டுதலை ஆறு முறை எழுதிடணும். அப்படியே அதை எழுதி முடிச்ச கையோட. ஆனால் ஒரு விளக்கேற்றி வச்சுக்கிட்டு சொல்லிக்கிட்டே பண்ணணும். நடுவில் யாரும் எழுப்பாத மாதிரி டைமாக பார்த்து பண்ணணும். அப்படி எழுப்பிட்டாலும் அப்படியே சைகையிலே போய் பேசிட்டு அந்த அந்த இன்பிட்வீனில் யார்கிட்டையும் வேறு பேச்சு கொடுக்கக்கூடாது. ஏன்னா நீங்கள் அருணகிரிநாதரை போற்றின்னு எழுதுறீங்களே, அந்த ப்ராசஸில் கட் ஆ கட்டாகி நீங்கள் யாருன்னா ஒரு நெகட்டிவாக கூட ஒரு விஷயத்தை ஏதோ ஒன்று கேட்கலாம். அப்போ நீங்கள் இல்லை இருக்குதுன்னு சொல்ல வேண்டி வரும். அதனால தான் அது பேச வேணாம்னு சொல்கிறது. நடுப்புற போயிட்டு யாருன்னா பெல் அடிச்சாலும் பண்ணாலும் சைகையிலே பண்ணிவிடுங்க, அப்புறம் வந்து உட்காருங்க. அதுக்கு தெரிஞ்ச மாதிரி யாரும் எழுப்பாத சமயமாக பார்த்து சூஸ் பண்ணிக்கிறது மேல். ஆனால் ஒரு குழந்தை இருக்கிற வீடு, ஒரு முக்கியமான பெரியவங்களை கவனிக்கிற வீடு ஏதோ ஒன்று இருந்ததுன்னா அப்போ ஆஹா முடியாது எழுந்து போக முடியாதுன்னு சொல்ல முடியாது. அதுக்கு அதை சொல்கிறேன். அப்படியே வெள்ளிக்கிழமை நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, உங்களால் முடிஞ்சால் ஓம் சரவண பவ ஆயிரத்தெட்டு முறை ஆறு நாளைக்கு நீங்கள் சஷ்டியில் ஆரம்பிச்சிங்கன்னா அது வளர்பிறை ஏகாதசியில் முடியும் கரெக்டாக ஆறாவது நாள். அது வரைக்கும் முடிறீங்க. அது முடித்த ரெண்டாவது நாள் தான் கார்த்திகை தீபம் வருது உங்களுக்கு. அப்படியே பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா கார்த்திகை தீபம் அன்னைக்கு, கார்த்திகை கிருத்திகை அன்னைக்கு ஆரம்பித்து அதுலேருந்து ஆறு நாள் ஒன்று, இந்த ரெண்டு செட்டு சாய்ஸ் கொடுக்குறேன் உங்களுக்கு. ஆனால் ஃபஸ்ட்டு அருணகிரிநாதரை இந்த எழுதிருங்க கட்டாயமாக. நாளைக்கு மூல நட்சத்திரம் அன்றைக்கி அதை எழுதிருங்க. ஒரு கல்கண்டு முந்திரி கூட வச்சு அருணகிரிநாதரை போற்றின்னு கும்பிடுங்க. அருணகிரிநாதர்னு ஒரு பேப்பரில் எழுதி வச்சு ஒரு அட்டையில் ஒட்டி கூட கும்பிட்டுங்க. இல்லை வெத்தலை மேலே சந்தனத்தை பிடிச்சி வச்சு அதை அருணகிரிநாதராக நினச்சிக்கோங்க. இந்த த்ரீ சிக்ஸ்டி நைன் ரொம்ப முக்கியம். அவரை கும்பிட்டுட்டு நீங்கள் வர வெள்ளிக்கிழமை ஓம் சரவண பவ எழுத ஆரம்பித்தாலும் ஆரம்பிக்கலாம். இல்லை கார்த்திகை தீபத்துலேருந்து ஆரம்பித்து ஆறு நாளைக்கு ஆயிரத்தெட்டு முறை, ஆய அது ஆயிரத்தெட்டு முறை ஆறு நாளைக்கு சொல்லிக்கிட்டே விளக்கேற்றிட்டு எழுதணும். இதில் ரெண்டு ப்ராசஸ்லையுமே நடுவில் எழுந்து போனால் சைகையில் சொல்லிவிட்டு முன்கூட்டியே வீட்டில் இருக்கிறவங்களுக்கு இதெல்லாம் நான் இதை எழுத போகிறேன்றதெல்லாம் சொல்லிவிட்டு, இல்லை வீட்டில் நீங்கள் தனியாக தான் இருக்கிறீங்கன்னா யாருன்னா பெல் அடிச்சா கூட கதவு திறந்து இது பண்ணிங்க. இல்லை ரொம்ப ஏதாவது ஒரு இதுவே வாங்கணும், ஒரு பார்சலே வாங்கணும், ஆர்டர் பண்ண ஒரு விஷயமே வாங்கணுன்னா கூட முடிஞ்ச வரைக்கும் அது வர சமயம் இல்லாத மாதிரி பார்த்து, அதுக்கு தான் நான் எப்போவுமே நைட் டைம் சூஸ் பண்ணுவேன். ஏன்னா நாளைக்கு மூல நட்சத்திரம் செவ்வாய்க்கிழமை வந்து ஈவினிங் ஒரு ஃபோர் ஃபோர் தேர்ட்டி வரைக்கும் தான் இருக்கும். அதனால் நீங்கள் என்ன பண்ணலான்னா இன்றைக்கி நைட்டு கூட இந்த எழுதுகிற விஷயத்தை இன்றைக்கி பண்ணிட்டு நாளைக்கு கூட நீங்கள் நிவேதனம் வச்சு கும்பிடலாம். இன்றைக்கி நைட்டு நீங்கள் ஒரு ஒம்பது மணிக்காக கூட எழுதுனா எழுதலாம். ஏன்னா ஈவினிங் இன்றைக்கி ஈவினிங் ஃபோர் தேர்ட்டிலேருந்தே மூல நட்சத்திரம் இருக்குது. அதனால் ஆனால் நாளைக்கு வந்து சும்மா அவரை கும்புறதோ ஒரு இது வச்சு ஒரு நிவேதனம் வச்சு கும்பிட்டுடுங்க. வர வெள்ளிக்கிழமையும் நீங்கள் என்ன பண்ணுங்கள், அந்த ஓம் சரவண பவ எப்போவுமே நான் இந்த மாதிரி வந்து இந்த ஓம் சரவண பவ இந்த மாதிரி லிகித ஜபம் ஆயிரத்தி எட்டு எட்டு நாள் எழுதுது, ஆறு நாள் எழுதுது, முந்நூற்றி அறுபத்தொம்பது முறை எழுதுது நீங்கள் பண்ணுங்கள். இந்த முறை இந்த மாதம் இது ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டாலே மற்ற ப்ராசஸை வந்து நீங்கள் கோயிலுக்கு போங்க, கோயிலுக்கு போய் இந்த விளக்கு ஏற்றுங்க, கோயில் இந்த உங்கள் பக்கத்தில் இருக்கிற கோயிலில் போய் இது பண்ணுங்கள், அதை சொல்ல மாட்டேன். ஏன்னா இதுவே பெரிய ப்ராசஸ். உங்களுக்கு கடவுளையும் அந்த சக்தியும் வீட்டுக்குள்ளேயே கூட்டின்னு வந்துடுறீங்க நீங்கள். நான் தொடர்ந்து கடவுளாகவே என்னை என்ன பண்ணாருன்னா ஒரு வெளியிலேயே போகாத ஒரு ரெண்டு மாதம் வச்சுருந்து வீட்டிலையே என்னை நிறைய விஷயங்களை பண்ண வச்சு வீட்டுக்குள்ளேயே பிரவேசிக்க வச்சார் ஒவ்வொரு ஒரு கடவுளையும்.
குரு வக்கரத்தில் மாறுது. கரெக்டாக நான் பார்த்து குருன்ற ஒரு ஐயரையே கூட்டின்னு வந்து வீட்டில் ஒரு சின்ன குட்டி ஒரு யாகம் மாதிரி ஒன்று பண்ணுற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்துடுது. அவராகவே சில விஷயங்களை என்கிட்ட கேட்டு அந்த விஷயத்துக்கெல்லாம் கூட அவர் ஒரு ஸ்லோகம் சொல்லிட்டு போகிற மாதிரி ஆகுது. நான் போகல, ஆனால் நான் தொடர்ந்து இதெல்லாம் எழுதுறதுனால பண்ணுறதுனால சரி நான் காளின்னு எழுதுனா, அறிவ மகாகாளி எழுதுனா காளி ரூபத்திலேயே ஒருத்தர் வந்து என்னை மீட் பண்ணுறாங்க. நான் வீட்டுக்குள்ளே இருந்தே நான் பண்ண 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 என்ன ஆச்சுன்னா அதுக்கான ஆட்கள் நிறைய அந்த ரூப பெயர் மட்டும் இல்லை, அந்த காளி ரூபமாகவே அந்த காளிக்குரிய குணங்களோடவே வந்து ஒருத்தர் என்னை மீட் பண்ணுற மாதிரி ஆகுது. அது தொடர்ந்து வீட்டுக்குள்ளேயே வந்து எல்லா கடவுள்களையும் வந்த மாதிரி நான் அந்த உணர்ந்தேன் கடைசி ரெண்டு மாதத்தில். அதனால் சொல்கிறேன், அதை நான் இந்த மாதிரி விஷயம் லிகித ஜபம் இந்த கதைகளை சொன்னாலே கோயிலுக்கு போங்க, அங்கே சுற்றுங்க, அரச மரத்தில் கட்டுங்கன்றது பண்ண மாட்டேன். அப்போ நீங்கள் வந்து ஊரெல்லாம் போயிட்டு அதை பண்ணிகிட்ருப்பாங்க அந்த சமயத்தில். ஐயோ அதை போய் நம்ம பண்ணலையேன்னு சொல்லிட்டு உங்களுக்கு எந்த கலக்கமும் வேணாம். இப்போ நான் சொல்கிற வீட்டிலேருந்து பண்ணுற இந்த விஷயம் பெரிய பெரிய மாற்றங்களை பெரிய பெரிய முன்ன நீங்கள் கொஞ்சம் கூட எதிர்பார்த்து இருக்க மாட்டீங்க. நான் எது எனக்கு இது நடக்கவே நடக்காதுன்னு நீங்கள் நினச்சிருப்பீங்க, அதுக்கெல்லாம் நடந்தே தீரும். அதில் இந்த செட்டாக நான் சொல்கிறேன் இந்த விஷயத்தை, அது கண்டிப்பாக இதை செட்டாக பண்ணணும். அந்த அருணகிரிநாதரை நாளைக்கு நம்ம பண்ணிவிட்டு வர வெள்ளிக்கிழமை சஷ்டிக்காக பண்ணுறது இல்லை, வர கார்த்திகை கிருத்திகையிலேருந்து அதை தொடங்கி எழுதி முடிக்கிறது, அதை பண்ணுங்கள். மறுபடியும் நாளைக்கு நாளன்னைக்கு இந்த வேறு விதமாக ஏதாவது வந்து இந்த சஷ்டி சமயத்தில் நீங்கள் வேறு எதானா பண்ணுறதுக்கு இது இப்படி பண்ணால் நல்லாயிருக்குமா அப்படின்ற மாதிரி அதை சொல்கிறேன். உங்களால் முடிஞ்சால் அந்த முத்தை தருன்றது ரொம்ப ஒரு நாலஞ்சு வரி தான், அதை போட்டு நெட்டில் போட்டு அதை தேடி இல்லை உங்கள் கையிலேயே புக்கு இருந்தால் கூட அந்த ஒரு திருப்புகழ் பாட்டு மட்டும் கூட ஒவ்வொரு மாதத்தில் வர மூல நட்சத்திரம் அன்றைக்கி நீங்கள் படிக்கலாம். எனக்கு இந்த முந்நூற்றி அறுபத்தொம்பதெல்லாம் முடியாதுன்றவங்க பண்ணலாம். இல்லை நான் அதையும் எழுதி ஒரு கொஞ்சம் லைன் தான் இருக்குது, பத்து லைன் தான் இருக்குது அது. அந்த முத்தை தருன்றதையும் நீங்கள் வேணால் இது பண்ணலாம். நிறைய இருக்குது திருப்புகழை, அது ரொம்ப ஸ்பெஷலாக இருந்தது. நான் அதை ப அதை நான் படிக்கும்போது அது ரொம்ப ஸ்பெஷலாக இருந்தது. அந்த ஸ்லோகம் மெயினாக அது ரொம்ப சூப்பராக இருந்தது. அதனால் இப்போதைக்கு அதை சொல்கிறேன் நான். அது மாதிரி கார்த்திகை இது வெள்ளிக்கிழமை சஷ்டி அன்றைக்கி ஒரு கந்த சஷ்டி படிக்கிறதோ இல்லை வேல்மாறல் படிக்கிறதோ, டெய்லியே வேல்மாறல் படிக்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னா இன்னும் சூப்பர். அந்த சஷ்டியில் ஆரம்பித்து டெய்லியே கூட நீங்கள் வேல்மாறல் படிக்கலாம். அது நாற்பத்தெட்டு நாள் தான்றது இல்லை. உங்களால் அப்படி டெய்லி பண்ண ஆரம்பிச்சிட்டிங்கன்னா நடுவில் எதனா டைம் இல்லாத போதுனா கூட அப்போ அப்படி பிரேக் அதை விட்டுட்டு அப்படியே கண்டினியூ பண்ண வேண்டியது தான். அது பெரிய விஷயங்களை வாழ்க்கையில் வந்து வேலை விஷயமாக இருக்கட்டும், கல்யாண விஷயமாக இருக்கட்டும், குழந்தை விஷயமாக இருக்கட்டும், எல்லாமே பண்ணி கொடுக்கும். அருணகிரிநாதர் முருகர்ன்ற விஷயங்களே என்னதுன்னா, நீங்கள் வெற்றி பெறது, உங்கள் பசங்க வெற்றி பெறது, உங்கள் அப்பா அம்மாவை நீங்கள் கவனிக்கிறது, இல்லை உங்கள் அப்பா அம்மாவுக்கும் உங்களுக்கும் நடக்கிற விஷயங்கள் நடக்குது, இந்த தொடர் அந்த ஜீன் வழி வருது பாருங்கள். வாரிசு வாரிசு வாரிசு, அவங்க நல்லா இருக்குது, அவங்க நல்லா இருக்குது, குழந்தை பிறகுது குழந்தை பிறகுது, இந்த அப்புறம் அவங்களுக்குள்ள பொருளாதார முன்னேற்றம் இருக்குது, அவங்களுக்குள்ள வந்து ஒரு நல்ல சுமூகமான விஷயம் இருக்குது. இந்த செட் ஆஃப் விஷயம், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாத்துக்குமே நம்ம தொடர்ந்து முருகரையும் முருகர் சம்மந்தப்பட்ட சித்தர்களையும் வணங்கினாலே அது எல்லாமே நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறேன். என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ரொம்ப ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன். Thank you all.